அகில உலகமெங்கும் வாழ்கின்ற சான்றோர் இன சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். சரித்திரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கிய அனைத்து சமுதாய சொந்தங்களையும் ஒரே மேடையில் ஏற்ற வேண்டும். நம் நாடார் சமுதாயத்தை கட்டமைக்க வேண்டும். நாடார்களுடைய பூர்வீக வரலாறை இந்த உலகமே போற்ற வேண்டும் என்பதற்காக மாற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் அகில இந்திய சான்றோர் நாடார் இளைஞர் படை நிறுவன தலைவர் கழனிவீரன். பரப்பன அக்ரகார சிறையில் வாடிக்கொண்டிருந்த வாழ்ந்து கொண்டிருந்த நம்முடைய ஹரிநாடார் அவர்கள் இருபத்தி ஒன்பது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று வெளிவந்துள்ளார். மிகப்பெரிய ஒரு மாற்றம். நாடார் சமுதாயத்தின் எழுச்சி வீரர், நாடார் சமுதாயத்தின் மாற்றத்திற்கு மிகப்பெரிய ஒரு வித்திட்ட மாபெரும் சக்தி ஹரிநாடார் அவர்கள். அவர் வந்ததே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலம் இளைஞர்களுடைய காலம். இளைஞர்களை கட்டமைப்பதற்காக ஹரிநாடார் அவர்கள் களத்தில் இறங்குவதற்கான ஒரு ஆயத்த பணியை செய்து கொண்டிருக்கின்றார். ஹரியண்ணன் மீது எனக்கு ஒரு அளவு கடந்த பற்று உண்டு. அதே மாதிரி நம்ம சமுதாயத்தில் யார் எந்த பிரச்சனைனாலும் சரிதான் அவர்களுக்கு குரல் கொடுப்பதற்காக நான் ஆயத்த பணியை செய்துக்கிட்டு இருக்கிறேன். ஹரியண்ணனுக்காக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற இளைஞர் சமுதாயமே, அவருக்கு இன்னைக்கு எத்தனையோ நபர்கள் உதவியாக இருந்திருக்கீங்க. எத்தனையோ பெரியவர்கள் பணம், பதவி, பொருளாதாரம் எல்லாத்தையும் பயன்படுத்தியிருக்கீங்க. அவ்வளோ பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. உங்களுடைய சப்போர்ட், உங்களுடைய ஆறுதல், உங்களுடைய அரவணைப்பு, அன்பு எப்பொழுதும் ஹரிநாடார் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு என்றும் ஹரிநாடார் அவர்களுக்கு வாழ்த்தி வரம் கொடுப்பார்கள். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஹரியண்ண, உங்களுடைய சமுதாய பணி என்றும் குறையாது. உங்களுடைய பயணம் சிறப்பதற்கு உங்களுடைய குலதாய தெய்வங்கள், உலகத்தில் இருக்கின்ற அனைத்து தெய்வங்களும் உங்களுக்கு துணையாக நிற்கும். உங்களுடைய அரசியல் பயணமும் சமுதாய பற்றும் சமுதாய பணியும் மேலும் மேலும் வளர வேண்டும் என்பதற்கு கழனி வீரனின் அன்பு எப்பொழுதும் இருக்கும். எல்லா தெய்வங்களும் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கும். சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ நாள் பட்ட கஷ்டம், துயரங்கள், தனி லைஃப்பில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்களோ தெரியல. ஆனால் பொது லைஃப்பில் ஒரு சிலருடைய விமர்சனங்களை கடந்து தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. மீண்டும் உங்களுடைய அரசியல் பயணம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்காக எழுச்சி வீரனாய், எழுச்சி தமிழனாய், நாடார் சமுதாயத்தின் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற ஹரிநாடார் அவர்கள் வெளியே வந்தது யாருக்கு சந்தோஷமா இல்லையோ, இந்த கழனி வீரனுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். சரிங்களா? காமராஜருடைய பேரப்பிள்ளை என்பதற்கும் பெருந்தலைவர் காமராஜருடைய வம்சத்தில் வந்த மாவீரன் கராத்தே செல்வனுடைய அன்புக்குரிய தம்பி என்பதற்கும் பெருமிதம் கொண்டு இப்போ ஹரிநாடார் அவர்கள் வந்திருக்காங்க. என் மனசாட்சி தொட்டு சொல்கிறேன், சமுதாயத்தில் அரசியல் அரசியலில் ஹரிநாடார் அவர்கள் ஒரு மாற்றத்தை உருவாக்குவார். சரிங்களா? அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நன்றி. இது என்னுடைய மனசுல இருந்து கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை. மனசாட்சி உள்ளிலிருந்து இறைவன் அரசாட்சி செய்கின்றார். மனசாட்சியிலிருந்து நான் பேசுகிறேன். ஹரிநாடார் அவர்கள் ஒரு எழுச்சியை, மாற்றத்தை உருவாக்குவார். எல்லாரும் ஆதரவு கொடுங்க கண்டிப்பா.
இப்படிக்கு உங்கள் பாசத்துக்குரிய கலியுக கல்கி கழனிவீரன். ஹரியண்ணனுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு இளைஞர் படை காத்து இருக்கிறது. ஹரியனை உங்களுடைய ஸ்பிரிட்டை ஒரு கடுகளவு கூட குறைக்காம அரசியலுக்கு இறக்குங்க. நீங்க உங்களுடைய மனம் போல, நீங்க யாரு கூட பயணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த கட்சியிலையோ உங்களுடைய மனம் போல பயணிங்க. கண்டிப்பா யாருனாலும் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. சரிங்களா? நன்றி.